இயற்கை விவசாயம் என்பது பாரம்பரியமான முறையில் நிலத்தையும் சுற்றுச்சூழலையும் காக்கும் வகையில் செய்யப்படும் விவசாய முறையாகும். மனிதன் இயற்கையுடன் இணைந்து வாழும் விதத்தில் உணவையும் உற்பத்தி செய்யும் நோக்கில் தோன்றிய இந்த முறை இன்று உலகளவில் மிகப்பெரிய முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. இயற்கை விவசாயத்தின் அடிப்படை தத்துவம் என்பது நிலத்தின் உயிர் வளத்தை காக்கும் வகையில் ரசாயனங்கள், செயற்கை உரங்கள், பூச்சி மருந்துகள் போன்றவற்றை தவிர்த்து இயற்கை வளங்களை பயன்படுத்துவது. இம்முறையில் பயிரிடும் போது மண்ணின் உயிர்ச்சத்து காக்கப்படும், மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகள் சுறுசுறுப்பாக இயங்கும். இதனால் நிலம் நீண்ட காலத்துக்கும் சத்து நிறைந்ததாக இருக்கும். மனித சமுதாயம் நவீன காலத்தில் அதிகளவில் ரசாயன விவசாயத்தை நம்பியதால் நிலத்தின் வளமும் குறைந்து நீரின் தரமும் மாசடைந்தது. இதன் விளைவாக பல்வேறு சுகாதார பிரச்சினைகள் உருவாகின. புற்றுநோய், இருதய நோய், அலர்ஜி போன்றவை அதிகரிக்கத் தொடங்கின. உணவு பாதுகாப்பு குறைந்து ரசாயன எச்சங்கள் கொண்ட உணவுகளை மக்கள் உண்ண வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதனைத் தடுக்கும் வகையில் இயற்கை விவசாயம் ஒரு மாற்று வழியாக வளர்ந்து வருகிறது. இயற்கை விவசாயம் மட்டும் அல்லாமல் அது நிலத்தையும் நீரையும் காக்கும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கும், மனித உடல் நலத்திற்கு பயன் அளிக்கும் ஒரு சமுதாய புரட்சி ஆகும். இயற்கை விவசாயத்தில் முக்கியமாக பசும்புல், பசளி, பசும்பாசி, பஞ்சகவ்யம், அமுதகரைசல் போன்றவை உரங்களாக பயன்படுகின்றன. இவை அனைத்தும் இயற்கையிலிருந்தே பெறப்படும் பொருட்கள். பசும்புல் மற்றும் பசளி கரைசல் நிலத்தின் உயிர் வளத்தை மேம்படுத்தும். பஞ்சகவ்யம் என்பது பசு பால், பசு நெய், பசு சிறுநீர், பசு மலம், தயிர் ஆகியவற்றை கலந்து தயாரிக்கப்படும் சிறப்பு உரமாகும். இது தாவரங்களுக்கு தேவையான சத்துக்களை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அளிக்கிறது. இயற்கை விவசாயத்தின் அடிப்படை சிந்தனை என்றால் இயற்கை அளிக்கும் அனைத்தையும் விவசாயத்தில் பயன்படுத்தலாம் என்பதே. பாசனத்திற்கு அதிக நீர் தேவைப்படாமல் குறைந்த நீரிலேயே பயிரிடும் திறன் கொண்டது. நிலத்தில் உள்ள புழுக்கள், நுண்ணுயிரிகள் இயற்கையாகவே மண்ணை வளப்படுத்துகின்றன. விவசாயி தனியாக எதையும் செய்ய தேவையில்லை, இயற்கை தன்னுடைய பணியைச் செய்கிறது. மனிதன் அவற்றை பாதுகாத்து பயன்படுத்தினால் போதுமானது. இயற்கை விவசாயத்தில் பயிர் மாற்றம் மிகவும் முக்கியமானது. ஒரே நிலத்தில் ஒரே வகை பயிரை மீண்டும் மீண்டும் பயிரிடாமல் ஒவ்வொரு பருவத்திலும் வேறு வேறு பயிர்களை வளர்த்தால் நிலத்தின் சத்து குறையாமல் இருக்கும். உதாரணமாக, ஒரு பருவத்தில் பச்சை பயறு, அடுத்த பருவத்தில் சோளம் அல்லது கம்பு போன்றவற்றை வளர்த்தால் நிலத்தின் தன்மை காக்கப்படும். மேலும் இயற்கை விவசாயத்தில் இடைப்பட்ட பயிர்கள் வளர்த்தலும் மரங்களோடு இணைந்த பயிரிடுதலும் சிறந்த முறையாக கருதப்படுகிறது.
நீர் மேலாண்மை இயற்கை விவசாயத்தின் இன்னொரு முக்கிய அம்சம். மழைநீர் சேகரிப்பு, குளம், கிணறு போன்ற பாரம்பரிய நீர்வழிகளை பயன்படுத்துவது நீண்ட காலத்தில் நிலத்துக்கு உயிர் தரும். துளி பாசனம், மழைநீர் சேமிப்பு போன்ற நவீன முறைகளும் இதில் பயன்படுகின்றன. நீரை சிக்கனமாக பயன்படுத்துவது இயற்கை விவசாயத்தின் முக்கிய கொள்கை. இயற்கை விவசாயத்தில் பூச்சிகளை அழிக்க ரசாயன மருந்துகள் பயன்படுத்தப்படுவதில்லை. அதற்கு பதிலாக இயற்கை பூச்சிக்கொல்லிகள் தயாரிக்கப்படுகின்றன. வேப்பெண்ணெய், பூண்டு, மிளகு, மஞ்சள், பச்சை மிளகாய் போன்றவற்றை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் கலவைகள் பூச்சிகளை விரட்ட உதவுகின்றன. சில சமயங்களில் பூச்சிகளின் இயற்கை எதிரிகளை பயன்படுத்தியும் கட்டுப்படுத்த முடியும். உதாரணமாக பறவைகள், தவளைகள், சிட்டுக்குருவிகள், தேனீக்கள் ஆகியவை பூச்சிகளை குறைப்பதில் உதவுகின்றன. இதனால் பயிர் பாதுகாப்புடன் இருக்கும். இயற்கை விவசாயத்தில் விளையும் விளைபொருட்கள் ஆரோக்கியமானவை, சுவையானவை, ஊட்டச்சத்து நிறைந்தவை. மக்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் வகையில் இயற்கை உணவுகள் மிக முக்கியமானவை. இன்று சந்தையில் ஆர்கானிக் என்ற பெயரில் விற்பனை செய்யப்படும் பொருட்களுக்கு அதிக வரவேற்பு உள்ளது. நுகர்வோர்கள் அதிக விலை கொடுத்தும் இயற்கை உணவுகளை வாங்க தயாராக இருக்கிறார்கள். இதனால் விவசாயிகளுக்கும் நல்ல வருமான வாய்ப்பு உருவாகிறது. இயற்கை விவசாயம் விவசாயிகளை ரசாயன உரங்கள், பூச்சி மருந்துகள் வாங்கும் சுமையிலிருந்து காப்பாற்றுகிறது. விவசாயி தன் பண்ணையில் கிடைக்கும் பொருட்களை பயன்படுத்திக் கொண்டு உரங்களையும் மருந்துகளையும் தயாரிக்க முடியும். இதனால் செலவு குறைந்து லாபம் அதிகரிக்கிறது. மேலும் நிலம் நீண்ட காலம் வளமுடன் இருக்கும். இந்த முறையில் விவசாயம் செய்வது சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் பெரிதும் உதவுகிறது. ரசாயன மருந்துகள், உரங்கள் பயன்படுத்தப்படாததால் நிலத்தடி நீர் மாசுபடாது. காற்றும் சுத்தமாக இருக்கும். பறவைகள், விலங்குகள், பூச்சிகள் எல்லாம் இயற்கையாகவே வாழ முடியும். இதன் மூலம் ஒரு சமநிலை சூழல் உருவாகும். இயற்கை விவசாயம் இன்று உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்தியாவில் மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் பல விவசாயிகள் இந்த முறைக்கு மாறிவிட்டனர். அவர்கள் குறைந்த செலவில் அதிக லாபத்தை பெற்றிருக்கிறார்கள். சுபாஷ் பாலேகர் போன்றவர்கள் சுழற்சி இல்லா இயற்கை விவசாயம், Zero Budget Natural Farming என்ற முறையை அறிமுகப்படுத்தி பல விவசாயிகளுக்கு வழிகாட்டி வருகின்றனர். முடிவாக, இயற்கை விவசாயம் என்பது நிலத்தை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் மனித உடல் நலத்தையும் காக்கும், எதிர்காலத்துக்கு உணவு பாதுகாப்பையும் வழங்கும் ஒரு நிலையான விவசாய முறையாகும். ரசாயன விவசாயத்தால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை மாற்றி நிலம் மீண்டும் வளமுடன் மலரச் செய்யும் திறன் கொண்டது. மனிதன் இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கான சிறந்த வழி இதுதான்.